கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் இந்த சீரமைப்பை குறித்து நாம் சில சத்தியங்களை கவனிப்பது நமக்கு நலம். அவர் சீரமைக்க விரும்புகிறார். மறுபடியும் முன் போல ஆதில இருந்தது போல அந்த உறவை தேவன் எதிர்பார்க்கிறார். அதனால்தான் விழுந்து போன தாவீதுடைய கூடாரத்தை, தாவீதினுடைய கூடாரம் இந்த இந்த இருபதாம் தேதி காலை வேளையில ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என்ன அறிந்து கொள்ள வேண்டும் ஆனால், இந்த விழுந்து போன தாவீதினுடைய கூடாரம், ஏன் அதை தாவீதுடைய கூடாரம் விழுந்து போயிற்று அப்படின்றார் அப்படின்னா, அதை மறுபடியும் சீர்படுத்தணும். ஒரு காலத்துல தாவீது கர்த்தரை நல்லா துதித்தான், பாடினான், ஆராதித்தான். அவனுக்கு மிக மிக பெரிய சந்தோஷமான ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தரை பாடுவது, கர்த்தரை துதிப்பது, கர்த்தரை ஆராதிப்பதற்கு. வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தாலும் சுர மண்டலங்களால பாடி கர்த்தரை ஆராதித்து அவருடைய இருதயத்தை கவர்ந்த ஒரு மனிதன் தான் தாவீது. அதனால்தான் தாவீதுக்கு வேதம் சொல்லுகிற இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு வேதம் சொல்லுது. தாவீது இருதயம் கர்த்தருக்கு விருப்பமாக இருந்ததா, ஏற்றதா இருந்ததா. அப்படின்னாலே அப்படிப்பட்ட உறவுல இருந்தவர்கள் பேசி பழகி உறவுல இருந்து நல்ல கர்த்தரை பாடி ஆராதித்து, உங்க வாழ்க்கையில நல்லா கவனிச்சு பாருங்க, நல்ல கர்த்தரை பாடி ஆராதித்து பாருங்க, தெய்வ பிரசன்னம் அப்படியே உங்க மேலே இறங்கி வரும். தெய்வ மகிமை உங்க மேலே இறங்கி வரும். தெய்வ பிரசன்னம், மகிமை, கிருபை எல்லாம் இறங்கி வரும். பரலோக பிரசன்னம் உங்க மேலே இறங்கி வரும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் மாறும், சிந்தைகள் மாறும், வாழ்க்கை மாறும். அதான் முக்கியம், வாழ்க்கை மாறுங்க. கர்த்தர் மாற்றுகிறவர். ஆராதனைக்குள்ளே இறங்கி வந்து ஆசீர்வதிக்கிற தேவன். வாழ்க்கைங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதோ நம்ம ஒரு தாயினுடைய கருவில் உருவானோம், பிறந்தோம், வளர்ந்தோம், படித்தோம், பட்டதாரியானோம், வேலை பார்த்தோம், திருமணம் பண்ணோம், பிள்ளைகளை பெற்றுக்கிட்டோம் அப்படின்றது வாழ்க்கை இல்லை. வாழ்க்கை என்பது கர்த்தர் தந்த வாழ்க்கை. ஆதாம் ஏவாளை தேவன் உண்டாக்கிறது நோக்கம் என்ன என்றால், தன்னோடு உறவு கொள்ள வேண்டும், தன்னால் உண்டாக்கப்பட்ட எல்லாவற்றின் மேலும் ஆளுகையும் அதிகாரத்தையும் செலுத்த வேண்டும். அதான் ரெண்டு ஒரு ரெண்டே ரெண்டு காரியம்தான். ஆதாம உண்டாக்க நோக்கம் என்ன? தன்னோடு கூட பேசி பழகி தான் சொல்லுகிற காரியத்தை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பது நம்பர் ஒன். நம்பர் டூ, அப்படி இந்த பூமியை ஆளுகை செய்வதற்காக ஆதாமுடைய கரத்திலே அவர் சொன்ன, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். ஒன்று தேவனோடு இருக்கிற உறவு, இன்னொன்று உலகத்தை ஆளுகை செய்யக்கூடிய ஆசீர்வாதம். இந்த ரெண்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்பம் பறி போனது என்றால், எப்பொழுது ஒரு மனிதன் தேவனுடைய சத்தத்துக்கு விலகிறானோ, எப்பொழுது ஒரு மனிதன் தேவனுடைய சித்தத்தை விட்டு விலகிறானோ, அப்பொழுதே இவைகள் சம்பவிக்க ஆரம்பித்து விடுகிறது. அதனால நீங்க நல்லா கவனிக்கணும், எதுல நம்ம விழுந்தோம் என்பதை கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணுங்க. இன்னைக்கு நிறைய வீடுகள்ல புருஷன் எதுக்கு எதுல விழுந்திருக்கான்னு தெரியாது, மனைவி எதுல விழுந்திருக்கான்னு தெரியாது, பிள்ளைகள் எதுல விழுந்திருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் வீழ்ச்சியான ஒரு குடும்ப உறவுல நடைமுறை வாழ்க்கையில ஒரு சபைக்கு போறாங்க வராங்க, ஆவி மரித்து போயிருக்கிறது என்றும் ஆத்துமா மரித்து போயிருக்கிறது என்றும் அறியாமல் வாழ்கிற ஒரு கூட்டத்தை மறுபடியும் சீர்படுத்துவதற்காகத்தான் இயேசு இரட்சகர் இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதுதான் வேதம் சொல்லுகிறது. ஆனபடினாலே இயேசு கிறிஸ்து வந்து, அதான் அவர் சொன்னார், ஆதியிலே சொல்லிட்டாரே, ஆதியாகமம் மூணு பதினஞ்சுல சொன்னாரு, உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் நான் பகையை உண்டாக்குவேன் என்று சொல்லி குமாரனை கொண்டு அதை சீர்படுத்துவதற்காக ஆதியிலே சர்ப்பத்தோடு கூட பேசுகிறார், மனுஷரோடு கூட பேசுகிறார். அவருக்கு என்ன விருப்பம் அப்படின்னா, நாம அவரோடு பேசி பழகி உறவில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால்தான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னார். நாம கூட எதிர்பார்க்கிற நமக்கு எது மேல நாட்டம் இல்லை என்றால் தேவனுடைய ராஜ்யத்தின் மேல் நாட்டம் இல்லை. தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடும் பொழுது இவைகள் எல்லாம், எவைகள் எதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கிறீங்களோ அத்தனை நன்மைகளையும் பரிபூர்ணமாய் சம்பூர்ணமாய் கொடுப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனதுனாலே இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். காணொலியை கேளுங்க, வாழ்க்கையில மாற்றத்தை அனுபவிக்கும்படி உங்களை ஒப்புக் கொடுங்க. நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த அருமையான பகற்காலத்திற்காய் நன்றி. இந்த காலை வேளையுடைய பிள்ளைகளோடு கூட இப்படிப்பட்ட சத்திய வசனங்களை பேசும்படி அடியனுக்கு கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க, நன்மை கிருபை நோட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.